வணக்கம், வேல்முருகன் கிச்சனில் இன்றைக்கி நாம் வித்தியாசமான வீடியோ பார்க்க போகிறோம். சமீபத்தில் நான் வெளில கடைக்கு போகும்போது ஒரு குழியில் கால் விட்டு கீழே விழுந்தேன். அப்போது கால் வீங்கிடுச்சு. அதுக்கு நம்ம ஃபஸ்ட் எய்டாக நம்ம என்ன பண்ணலான்றதான் நான் இப்போ காட்ட போகிறேன். இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்த உடனே நம்ம நெல்லிக்காய் சைஸ் இந்த அளவு புளி எடுத்துக்கோங்க. புளி எடுத்து கிண்ணத்தில் போட்டுட்டு அளவெல்லாம் பார்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வலி இருக்கிறப்ப என்ன பண்ணணும்னு தெரியாது. அதுக்காக தோராயமாக நான் சொல்கிறேன், ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு கொஞ்சம் பெருசாக புளி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல் உப்பு, கல் உப்பு தான் இதுக்கு போடணும். கல் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள், நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணோம்ல அந்த மஞ்சள் தூள், விரல் மஞ்சள் தூள் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் நான் இதில் போடுறேன். போட்டுட்டு இது கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வேகணும். நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா, கீழே விழுந்துட்டாலோ இல்லை பாத்ரூமில் வலிக்கு விழுந்து கால்லையோ இடுப்புலையோ எந்த இடத்துல அடிபட்டாலும் சரி, பட்டுன்னு நம்ம அந்த இடத்த கை வச்சு தேய்ச்சிடக்கூடாது. பிடிச்சி அழுத்தமாக பிடிச்சிட்டு இருக்கணுமே தவிர பிடிச்சி தேய்ச்சி விடக்கூடாது. தேய்ச்சோன்னா நம்ம அடிப்பட்ட உடனே நல்லா ஸ்பீடாக அடிபட்டுச்சுன்னு வைங்களேன், அந்த இடத்துல ரத்தம் வந்து உரைய ஆரம்பிக்கும். அது நம்ம தேய்க்கிறப்ப அங்கங்கே திட்டு திட்டாக போய் நின்றுரும். அது அப்படியே ஒவ்வொரு இடமா இருக்கும். அந்த மாதிரி தேய்க்காமல் அப்படியே பிடிச்சி இது பண்ணிட்டு வந்து டக்குன்னு நம்ம இது மாதிரி பண்ணலாம். நம்ம கீழே விழுந்து அடிபட்டு ரத்தக்கட்டு, அதாவது கீறல் விழுந்து ரத்தம் வர்றதுக்கு இது போடக்கூடாது. நமக்கு நல்லா தெரியும், அப்படியே ரெட்டாக அடிப்பட்ட உடனே ரெட்டாக மாறிடும். அந்த இடத்துல ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சகப்பாக மாறி இந்த இடம் மட்டும் கலர் மாற ஆரம்பிக்கும். லைட்டு பிளாக் கலராக மாறிடும். கீழே விழுந்து உரசுறதுக்கோ இல்லை கிழிஞ்சி ரத்தம் வர்றதுக்கோ இந்த வைத்தியம் கிடையாது. ரத்தக்கட்டுக்கு மட்டும்தான் இந்த வைத்தியம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். அப்படி ரொம்ப நேரம் வலி ரொம்ப வலி உயிர் போகுது, நம்மளால் தாங்க முடியலை அப்படின்னு சொன்னால் டக்குன்னு உடனே நீங்கள் டாக்டர்கிட்ட போகணும். ஏன்னா அது ரத்தக்கட்டுன்னு நினைப்போம், ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆகிருக்கும். அது அடுத்த வீடியோவில் அதுக்கு நான் எப்படி சரி பண்ணேன் அப்படின்றத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி வரணும். நல்லா கொதிக்க விடுங்க. டக்குன்னு அவசரத்தில் வேகமாக வந்து நல்லா ஃபுல் ஸ்பீடு கூட வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா நம்ம வலி தாங்க முடியாது, அதுக்காகத்தான். நான் விழுந்தோடனே இப்படி கால் பாதம், இது பாதம்னு வைங்க, இது கால். ஆனால் நான் விழுந்த இடத்துல வந்து ரத்தம் வந்து கட்டினது பாதத்தில் இந்த இடம்.
பேக் சைடு கீழ் நீ இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து அடிபட்டது, ரத்தம் கட்டினது. ஆனால் ரொம்ப நேரம் ஆகியும் எனக்கு வலி சரியாகவே இல்லை. உடனே நான் டாக்டர்கிட்ட கிளம்பி போய் காட்டும்போது இந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன்னா நம்ம எந்நேரம் விழுவோம், எப்படி எழுந்திருப்போம் நம்மளுக்கே தெரியாது. அது மாதிரி கீழே விழுந்த உடனே தலையில் அடிபட்டுருச்சுன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஸ்கேன் எடுத்துருங்க தலைக்கு, யோசிக்காமல். மண்டையில் ரத்த கட்டு தானே, சரி பண்ணி. ரத்த கட்டுன்னா ரொம்ப சீரியஸான விஷயம். மண்டையில் அடிபட்டுருச்சுன்னா உடனே நீங்கள் ஸ்கேன் எடுத்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிடணும் டாக்டர் மூலியமாக. இது இடுப்புலையோ கால்லையோ தோள்பட்டையில் எந்த இடத்துல அடிபட்டாலும் நம்ம இந்த மாதிரி பத்து போடலாம். நம்ம இது போட்டும் நம்ம வலி கேட்கலைன்னா உடனே நம்ம டாக்டர்கிட்ட போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துடணும். நான் அப்படி தான் பண்ணேன். ஆனால் அடிபட்டு 1.5 மாதம் ஆகுது. ஆனால் உடனே என்னால் வீடியோ போட முடியலை. ஏன்னா நிற்க முடியாது நம்மளால், ஒரு 2 நிமிஷம் கூட நம்மளால் நிற்க முடியாது. அது மாதிரி ரொம்ப கொடூர வலியாக இருக்கும். நம்ம பாத்ரூம் போகிறப்போ செய்கிறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். அடிபட்டதுக்கப்புறம் ஃப்ராக்சருன்னு தெரிஞ்சிட்டா அதுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் அந்த ஃப்ராக்சர் ஆனதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்ற வீடியோவில் நான் அது எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்ம வீட்டு பக்கத்துலேயே அடிபட்டோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் போடுங்க. அந்த ரத்தக்கட்டுக்கு இந்த புளி, உப்பு, மஞ்சள் அந்த இதை சரி பண்ணும். சரியாகலை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா டக்குன்னு நீங்கள் டாக்டர்கிட்ட போயிருங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது அந்த இடத்துல ரத்தக்கட்டு மட்டும்தானா இல்லை ஃப்ராக்சரான்னு தெரிஞ்சுக்கணும். நான் அடிபட்டு சும்மா அடிதான் பட்டிருக்குன்னு வீட்டில் வந்து உட்காந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் ரொம்ப வலி தாங்க முடியல, டாக்டர்கிட்ட போகிறப்ப அது ஃப்ராக்சர் அப்படின்ட்டு. சும்மா இவ்வளோதான். நம்ம ஊசியை வச்சு கீறுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஆனால் அந்த சின்ன கீறல் தானே நம்ம அலட்சியமாக நட கொடுக்கக்கூடாது. 3 மாதமாவது கம்ப்ளீட்டாக அந்த காலுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். நம்ம நடக்க ஆரம்பிச்சு நடக்க விடாது சுத்தமாக கால் நம்மளால் கீழே வைக்க விடாது, படுக்கிறப்பவும் திருப்ப விடாது. நான் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும். இந்த புளி, உப்பு, மஞ்சள் முங்குற அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அந்த புளியோட ஜூஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கணும். நல்லா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி ஆகுது. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். உங்களுக்கு தண்ணி நிறையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி எடுத்துருங்க. வலி தாங்க முடியாமல் நின்னீங்கன்னா. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப வலி கொடூரமாக இருந்தது, தாங்கவே முடியல. இந்த அளவு போதும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த அளவு போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டான். இன்னும் திக்காக நம்ம குழம்பு வைப்போம்ல அந்த மாதிரி வரும். தண்ணி சுத்தமாக இல்லாமல் பேஸ்ட் மாதிரி. இப்போ நம்ம நம்ம கீரை கடைவோம் இல்லையா, மண் சட்டி, இதில் கல் இருக்கும், டக்குன்னு நம்மளுக்கு அதுதான் யூஸ் ஆகும். இதை இதில் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், அடுப்பு பற்ற வைக்க வேண்டாம். இப்போ மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். இதெல்லாம் செய்கிறதுக்கு லேட்டாக முடியுமானா நம்ம கொஞ்சம் வலியை அடக்கி வச்சுட்டு பண்ணணும். ரத்தக்கட்டுனா டக்குன்னு இதுலேயே சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே நம்ம என்ன ஆகாரம் எடுக்கணும் அப்படின்றது, நான் அதுக்கப்புறம் என்ன ஆயில் நான் அதில் போட்டு விட்டேன்றதே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இதை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இப்போ இது நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. புளி இருக்குதுன்னா அதை எடுத்து நம்ம தேய்க்கிறப்ப அந்த பேஸ்ட்டை மட்டும் நம்ம எடுக்கலாம். கொஞ்சம் புளி இருக்கும் அங்கங்கே வேகாமல், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஜூஸ் நம்மளுக்கு இந்த இதில் இருக்கும், அதுதான் மெயினு. இதில் எடுத்து வச்சு நம்ம ஆற வச்சிடலாம். அதாவது ஜில்லுன்னு போடக்கூடாது. நம்ம கை எந்த அளவு சூடு பொறுக்குமா, ஆனால் அடிப்பட்ட இடத்துல நமக்கு அந்த இது தெரியாது. மற்ற இடத்துல வச்சு பார்க்கணும். அடிப்பட்ட இடத்துல போய் டக்குன்னு வச்சு பார்க்காதீங்க. இதை தொட்டு இந்த இடத்துல வச்சு பாருங்கள். இங்கே அடிபட்டுருக்குன்னா இந்த இடத்துல வச்சு பாருங்கள். நம்ம கை பொறுக்கிற சூடில் தான் போடணும். கொதிக்கிற சூடை எடுத்து வச்சிடாதீங்க. நம்மளால் இந்த சூடு தாங்க முடியும் அப்படின்ற உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். கையை சூடு பண்ணிடாதீங்க. இப்போ இந்த பேஸ்ட்டு கொஞ்சம் ஆறட்டும். இதை எடுத்து இந்த பேஸ்ட்டை மட்டும் எடுத்து நான் இப்போ ஆறுனதுக்கப்புறம் போட்டு காட்டுறேன். இதை மட்டும் எடுத்து அந்த இடத்துல அப்படியே இது மாதிரி வச்சு பார்க்கணும், வச்சிடணும். வச்சியும் நம்ம வச்சதுக்கப்புறமும் நம்மளுக்கு வீக்கம் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உள்ளே ஃப்ராக்சர் ஆகிட்டுல, அதனால கால் வீங்க ஆரம்பிச்சிடும். வீக்கம் இல்லை அப்படின்னா விட்டுருங்க. வீங்க ஆரம்பிச்சிச்சுன்னா உடனடியாக நீங்கள் டாக்டர் பார்க்கணும். ஏன்னா ஃப்ராக்சர்னால் அதுக்கு மருந்து வேறு. அதே நம்ம வீட்டிலே சரி பண்ணலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இப்போ இதை ஆறிடுச்சு. இப்போ இதை உங்கள் கை பொறுக்கிற சூடு, திரும்ப திரும்ப சொல்கிறேன், சூடாக எடுத்து அடிப்பட்ட இடத்துல வச்சிடாதீங்க. ஏன்னா அந்த இடம் ரத்தக்கட்டு ஏடாகுடம் ஆயிரும். அடிப்படாத இடத்துல, இப்போ இந்த இடத்துல அடிபட்டுருக்குன்னா நம்ம இந்த இடத்துல தான் வச்சு பார்க்கணும். உங்கள் கை சூடு பொறுக்குது, அதாவது எந்த அளவு சூடு பொறுக்குது, சூடாக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஆறுனதுக்கப்புறம் போட்டுறாதீங்க. இதை எடுத்து இப்படி இப்படியே பத்து மாதிரி வைங்க. அப்படி இது மாதிரி அடிப்பட்ட இடம் ஃபுல்லாக இது மாதிரி பத்து மாதிரி போட்டு விட்டுறணும் ஃபுல்லாக. இங்கே மட்டும் அடிப்பட்ட இடம் இந்த இதுன்னு தான் நினச்சிருப்போம். நம்ம தேய்ச்ச இடத்துல அங்கங்கே திட்டு திட்டாக நிற்கிறது நமக்கு தெரியாது. 2 நாள் கழித்து தான் அந்த இடம் கருப்பு கருப்பாக தெரியும், குட்டி குட்டி ரவுண்டாகும். அதனால் ஃபுல்லாகவே நம்மளுக்கு இவ்வளோ தூரம் தான் நம்மளுக்கு அடிபட்டிருக்குன்னா இது ஃபுல்லாகவே நம்ம இந்த பேஸ்ட்டை இப்படி கூழு மாதிரி நிறுத்தி வைக்கணும் கையில்.
அப்படியே வச்சுருங்க. அந்த சூடுக்கே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வலி கேட்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். இது அடுத்து நம்ம வீக்கம் ஜாஸ்தியாகி அது ஃப்ராக்சருன்றது டாக்டர்கிட்ட போய் நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது என்னால் உடனே நான் உங்களுக்கு போட முடியல. என்னால் இப்போ கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே என்னால் நிற்க முடியாது. அது மாதிரி தான் குறைஞ்சது நமக்கு ஃப்ராக்சர் அப்படின்னா சரியாகிறதுக்கு 3 மாதம் கம்ப்ளீட் ரெஸ்ட்டு கொடுக்கணும் நம்ம. இது மாதிரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. இது அதாவது செஞ்சு பார்த்துட்டுன்னு சொல்ல மாட்டேன், இது செஞ்சு ரெடி பண்ணி தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோவை. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.